திருவண்ணாமலை அருகே கஞ்சா போதையில் அட்டகாசம் செய்து தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர்களை கைது செய்ய வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டை அடுத்த சித்தாத்துறை கிராமத்தில் காணும் பொங்கலை முன்னிட்டு முத்தாலம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. அப்போது மேளம் அடிக்கும் இடத்தில் ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்த தேவிகாபுரத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் சாமி வீதி உலாவிற்கு இடையூறாக இருந்துள்ளார். அவரை ஒதுங்கும்படி விழா குழுவினர் கூறியதால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் தன்னை அடித்து விட்டார்கள் என்று தேவிகாபுரத்தில் உள்ள நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து 3 ஆட்டோக்களில் வந்த அடியாட்கள் யாரிட அடித்தது என தகராறு செய்துள்ளனர். அவர்களை சமாதானப்படுத்த முயன்ற திமுக நிர்வாகி ராஜசிம்மனை கம்பி, டியூப்லைட் போன்ற ஆயுதங்களால் தாக்கினர். இதில் அவர் படுகாயமடைந்தார். அதை தடுக்க முயன்ற மேலும் 4 பேர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனை கண்டித்தும் கஞ்சா போதை இளைஞர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் கிராம மக்கள் அவலூர்பேட்டை தேவிகாபுர சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் 1 மணி நேரத்திற்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த போலூர் மற்றும் சேத்துப்பட்டு காவல் நிலைய போலீசார் கிராம மக்களை சமாதானப்படுத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.